பாவத்தின் அகோரத்தில் சிக்கி தவிக்கும் இளைஞர் இளம் பெண்கள் ஏராளம் வெறும் பேச்சில் மட்டும் பரிசுத்தமும் ஆனால் வாழ்விலோ ஆபாசங்களும் அறிவெறுப்புகளும் விடுதலை நாயகர் இயேசுவை அறிந்திருந்தும் பாவத்தின் மீது விடுதலை இல்லாத மாய்மால வாழ்க்கை இந்த நிலையினை மாற்ற பரிசுத்த தேவனே உம் பரிசுத்த ஆவியின் நிறைவினால் மட்டுமே சாத்தியம் என்பதை உணர்ந்தவர்களால் உமது பாதத்தில் வந்து நிற்கின்றோம் எங்கள் பாவங்களை மன்னித்து உம் இரத்தத்தினால் கழுவி உம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பும் உமக்காக வாழ வாஞ்சிக்கிறோம் விடுதல தாங்க ஏசையா இயையா விடுதல தாங்க ஏசையா